வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை வந்து ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த துறையின் வந்து மக்களை தேடி மருத்துவம் திட்டம் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்திட்டு வர்றாங்க. இந்த திட்டத்தின் கீழே காலியாக உள்ள சுமார் எட்டு காலியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த அனைத்து வேலைகளுக்குமே வந்து தேர்வு நீங்கள் எழுத வேண்டியதில்லை. நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதி இருந்தால் நீங்கள் டைரெக்டாக நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் தரப்படும் மாதம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு நோட்டிஃபிகேஷனில். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், எப்போ எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் எங்கே டவுன்லோட் பண்ணுறது, எப்படி வந்து ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணுறது, மற்ற அனைத்து விவரங்களையும் நோட்டிஃபிகேஷனை டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருப்பூர் மாவட்டத்தில் தான் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் வந்து நலவாழ்வு மையங்கள் எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா, நலவாழ்வு மையங்கள் மற்றும் நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள், urban health and wellness centres, இந்த சென்டர்ஸில் வந்து காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு இதுதான். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, செவிலியர் நர்ஸு மற்றும் இடைநிலை சுகாதார செவிலியர், இந்த இரண்டு பதவிகளை வந்து நிரப்ப போகிறதா அறிவிப்பு வந்து இதுதான். நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து திருப்பூர் என்ஐசி டாட் ஐஎன் இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. திருப்பூரோட அதிகாரப்பூர்வ மாவட்ட வெப்சைட்டு. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் லிங்க்கு. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன்ஸ் ஃபில்லப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டிய கடைசி தேதி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்ன அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. வாங்க, என்னென்ன வேலைகள் அப்படின்னு பார்ப்போம். ஸ்டாஃப் நர்ஸு ஸ்டாஃப் நர்ஸ் வந்து எங்கே போஸ்டிங் வந்து யூஹெச்டபிள்யூசி இங்கே போஸ்டிங் போட போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அர்பன் ஹெல்த் வெல்னஸ் சென்டர். மொத்த காலி இடங்கள் வந்து மூன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா mid level health care provider M L H P, எம்டிஎம்மில் வந்து போஸ்டிங் போட போகிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து ஐந்து காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த இரண்டு வேலைகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாதம் வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எசென்சியல் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் வந்து கண்டிப்பாக வந்து டிப்ளமோ ஜிஎன்எம் இல்லைன்னா பிஎஸ்சி நர்சிங்கு கவர்மெண்ட் ரெகனைஸ்டு அல்லது ப்ரைவேட் வந்து நர்சிங் காலேஜ் கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ண இன்ஸ்டிடியூட்டாக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக இளங்கலை செவிலியர் பட்டம் மற்றும் செவிலியர் மற்றும் தாதியம் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பாடத்திட்டத்தில் நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது integrated curriculum registered under Tamil Nadu nursing council அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. எங்கெங்கே போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் வந்து எங்கே போடுறாங்கன்னா திருப்பூர் கார்பரேஷன் உள்ளே வர்ற எஸ்ஆர் நகர், குப்பண்டம்பாளையம் மற்றும் உடுமலைப்பேட்டை மற்றும் ராமசாமி நகர் இங்கே வந்து ஸ்டாஃப் நர்ஸை வந்து போஸ்டிங் போட போகிறாங்க. அடுத்தது M L H P multi level health health care provider இந்த போஸ்ட் வந்து அவினாசிலேயோ முத்து செட்டிப்பாளையம் அண்டு ராக்கியாபாளையம், தாராபுரம், தெரப்பட்டி, உடுமலைப்பேட்டை, மாவாடப்பு அண்டு ராவணபுரம் இந்த இடங்களில் போஸ்டிங் போட போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், நூற்றி நாற்பத்தி ஏழு பூலுவப்பட்டி பிரிவு, நெருப்பெரிச்சல் சாலை, திருப்பூர் அறுநூற்றி இரண்டு. இந்த அட்ரஸ்க்கு வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அனுப்பலாம். இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்ளிகேஷன்ஸ் டவுன்லோட் பண்ணி விண்ணப்பிப்பதற்கான டீட்டெயில்ஸு. அதுபோக முக்கியமான கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. முக்கியமான கண்டிஷன் மட்டும் சொல்கிறேன். விண்ணப்பதாரர் வந்து கட்டாயம் வந்து பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு டிகிரி வித் மார்க் ஷீட் வந்து அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு மற்றும் அனைத்து சம்மந்தப்பட்ட இந்த பதவிக்கு தேவையான அத்தனை காப்பியிலுமே வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இணைக்கணும். செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணலைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அதை பார்த்துக்கோங்க. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் அப்ளிகேண்ட் நேம், விண்ணப்பதாரர் பெயர், கணவர் பெயர், பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தால் தந்தையின் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அட்டாச் பண்ணணும். ரெசிடென்ஷியல் அட்ரஸ்ஸு, நிரந்தர முகவரி கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டி கொடுத்துருங்க. ஆதார் கார்டு நம்பர், அதோட ஜெராக்ஸ் காப்பி இணைக்கணும். அடுத்து ஃபோன் நம்பர், மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி, அனுபவம் இருந்தால் அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸு. நீங்கள் ஏதாவது முன்னுரிமையில் கோட்டாவில் விண்ணப்பிக்க விரும்பினால் என்னென்ன கோட்டான்னு குறிப்பிடுங்க.
Transgender differently abled person, அதாவது P W B D, deserted wife, destitute widow, இதில் ஏதாவது ஒரு விண்ணப்ப விண்ணப்பிச்சிங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி இணைக்கணும். அதாவது மூன்றாம் இனம், மாற்றுத்திறனாளி, கணவரால் கைவிடப்பட்டவர், ஆதரவற்ற ஆதரவற்ற விதவை, இதில் ஏதாவது விண்ணப்பிச்சிங்கன்னா ஆம்னு ஆம் குறிப்பிட்டு அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பியில் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைக்கணும். நீங்கள் சும்மா வந்து கோட்டாவில் குறிப்பிட்டு அதுக்கு உண்டான ஆவணம் இணைக்கலைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, தேதி குறிப்பிட்டு நீங்கள் மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்குள்ளே நீங்கள் அஞ்சா அஞ்சு மணிக்குள்ளே விண்ணப்பிக்கணும். அதுக்குண்டான வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து கீழ்காணும், அதாவது புகைப்படம், மேற்காணும் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கண்டிப்பாக வந்து புகைப்படம் வந்து சுய சான்றப்பும் வந்து அதில் போடணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. அது போக என்னென்ன வந்து அப்ளிகேஷனோட இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டு passport size photo, colour photo, date of பர்த்துக்கு உண்டான ப்ரூஃப், என்னென்ன ப்ரூஃப்னா பர்த் சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு சர்டிஃபிகேட்டு இணைக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டிகிரி சர்டிஃபிகேட்டு டென்த்துலேருந்து நீங்கள் அந்த காப்பி இணைக்கணும். கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண சர்டிஃபிகேட்டு இருக்கணும், கரண்ட் டேட்டோட ரினியூவலோடு இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழில் படித்ததுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி பத்தாம் வகுப்பு அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு நீங்கள் தமிழில் படிச்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது ரெசிடென்சி ப்ரூஃபில் வந்து இதில் ஏதாவது ஒன்று, nativity certificate, voter I D, tax கட்டின ரெசிப்ட்டு, இல்லைன்னா ஆதார் கார்டு, இல்லைன்னா ரேஷன் கார்டு, ஏதாவது ஒன்று நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கலாம். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் காப்பி. அடுத்தது குரூப் ஏ அண்ட் குரூப் பியில் வந்து கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் வந்து குரூப் ஏ அல்லது குரூப் பி ஆஃபீஸர்கிட்ட வாங்கி அனுப்பணும். ஏற்கனவே வச்சுருந்தீங்களா அது மூணு மாதத்துக்கு தான் வேலிடு, இல்லைன்னா புதுசாக நீங்கள் வாங்கி அனுப்பணும். அல்லது அடுத்தது கேரக்டர் அண்டு கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கடைசியாக படித்த காலேஜோ இல்லைன்னா ஸ்கூல்லையோ அந்த ஹெட் மாஸ்டர்கிட்ட வாங்கி அனுப்பணும். டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்னா அதுக்கு உண்டான பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் இணைக்கணும். ப்ரீவியஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கு உண்டான certificates, transgender transgender differently abled person, deserted wife, destitute widow, இந்த கோட்டாவில் விண்ணப்பிச்சிங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டு. ஏற்கனவே நீங்கள் எங்கே கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்கே அந்த கம்பெனியில் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி அனுப்பணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பித்து நீங்கள் பயனடையுங்கள். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.